ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தைப்பூசம் ப்ளஸ் பௌர்ணமியும் நம்மளுக்கு இணைந்து வரக்கூடிய ரொம்பவுமே அற்புதமான நாள் அன்று இந்த ஒரு பொருளை எரித்து விடுங்கள். உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அது கரைந்து காணாமல் போய்விடும். ஆமாங்க, அது என்ன பொருளை எரிக்கணும், எந்த நேரத்தில் எரிக்கணும், எப்படி எரிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். உங்களுக்கு பௌர்ணமியும் 11:56 வரைக்கும் இன்று இரவு இருக்கிறது. இன்னைக்கு தைப்பூசமும் கூட. அதனால இப்படி இணைந்து வரக்கூடிய ரொம்பவுமே அற்புதமான ஒரு நாளில் நாம் முருகனை நினைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். ஏற்கனவே நம்மளுடைய பதிவில் முருகனுக்கு பிடித்த ஒரு பொருளை தானமாக கொடுங்கள் அப்படிங்கிற ஒரு பதிவை ஏற்கனவே நான் பதிவிட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாம் முருகன் வழிபாடு செய்தாலும் இரவு நாம் தூங்க போகும் முன்பு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இன்றைய காலகட்ட சூழ்நிலைகளில் கடன் வாங்காதவங்க அப்படின்றது யாருமே இல்லை. யாருமே கடனை விரும்பி வாங்குறதும் இல்லை. அவர்களுடைய சூழ்நிலைகளை வைத்து அவங்க கடன் வாங்க வேண்டிய நிலைமை வருகிறது. இப்படி கடன் வாங்கிட்டு கொஞ்சம் பேர் அதை திருப்பி கொடுத்துட்டு நிம்மதியாயிருவாங்க. ஆனால் ஒரு சிலரால் அதை திருப்பி செலுத்தவே முடியாது. அந்த வாங்கின அசலுக்கு மேலே வட்டி கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த அசலை திருப்பி அவங்களால கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளில் இருப்பாங்க. இந்த மாதிரி நாம் நிறைய பேர் கடன் பிரச்சனையில் இருக்கிறோம். அவங்க எல்லோருமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யணும். இதெல்லாம் செஞ்சால் கடன் கரைஞ்சிருமா அப்படின்னெல்லாம் ஒரு சந்தேகத்தோட நீங்கள் தயவு செய்து செய்யாதீங்க. அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுடுங்க. நம்பிக்கை இருந்தால் மட்டும் செய்யுங்க. இப்போது எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் நம்பிக்கை இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா அதில் வெற்றியே கிடைக்காது. இஷ்டப்பட்டு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்களேன், அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சீக்கிரமாக நம்மளுக்கு கிடைச்சிடும். அது மாதிரி தான் இது ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். சரி, என்ன செய்யணும்? நீங்கள் இரவு தூங்க போகிறதற்கு முன்பு ஒரு 8லேருந்து 9 மணி வரைக்கும் கூட நீங்கள் இதை செய்து கொள்ளலாம்.
ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலை கிழிஞ்சிருக்கவோ ஏதோ டேமேஜ் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பிரியாணி இலையாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதில் வந்து உங்களுடைய கடன்கள் அனைத்தும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. பென்சில் பிளாக் கலரில் நம்ம எழுதணும். பென்சில் பயன்படுத்திக்கலாம், பிளாக் கலர் மார்க்கர் பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி ஏதாவது உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை பயன்படுத்தி எவ்வளவு தொகை, இப்போ எனக்கு ஒரு 2 லட்சம் கடன் இருக்குதுங்க அப்படின்னா கூட அந்த 2 லட்சம் கடன் தீரணும் அப்படின்னு அந்த பிரியாணி இலையில எழுதிக்கோங்க. எழுதி அதை என்ன பண்ணுங்க, உங்களுடைய தலையே கிளாக் வைஸில் 3 தடவை சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு அதை எரித்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் ஊதி விட்டுருங்க. இவ்வளவுதான். இப்போ இதன் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த பிரச்சனையை இந்த பிரபஞ்சத்திடம் நம்ம கொண்டு போய் சேர்த்திட்டோம். இப்போ அந்த பிரபஞ்சம் பார்த்துக்கும் நம்மளுடைய வேலைகளை. அப்போ நாம் வேலை செய்து எவ்வளவு சம்பாதித்தாலும் வீண் விரய செலவுகள் செய்து நம்ம காசுகள் பணங்கள் கரைந்து போகாமல் அதை ஒன்று சேர்த்து அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கான ஒரு சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் இந்த பரிகாரம் ஏற்படுத்தும். இவ்வளவுதான் இதனுடைய பலன். இப்படிதான் நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து இப்படித்தான் நம்மளுக்கு பலன் தரும். ஏன் பிரபஞ்சத்திடம் இன்னைக்கு நாம் கொண்டு போய் சேர்த்துறோம், அது நம்மளுக்கு பலன் தருது அப்படின்னா, இன்றைய நாள் தைப்பூசம் பௌர்ணமி, பௌர்ணமி அன்று முழு நிலவு, இந்த பிரபஞ்சத்திடம் இருக்கக்கூடிய சக்திகள் அளவில்லாமல் இருக்கும். அப்போ நம்ம என்ன கேட்குறோமோ, என்ன தேவைகள் கோரிக்கைகள் நாம் மனமுருகி கடவுளிடம் கேட்குறோமோ அது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் ரொம்ப நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் கடன் அனைத்தும் தீர்ந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுவீங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு எளிமையான பரிகாரம் தான். பிரியாணி இலை எல்லோர் வீட்லேயும் இருக்கும். இல்லைன்னா கூட ஒரு பாக்கெட் 20 ரூபாய் தான் இருக்கும், ரொம்ப அதிகமாக கூட இருக்காது. அதில் ஒரே ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு கடன் தொகை இருக்குதோ அதை எழுதி 2 லட்சம், உதாரணத்துக்கு 2 லட்சம் கடன் தீரணும் அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன் இல்லைங்களா? இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குதோ அந்த தொகையை எழுதி கடன் தீரணும் அப்படின்றத எழுதிட்டு 3 முறை சுற்றி எரித்து இந்த பிரபஞ்சத்திடம் ஊதி விடுங்கள் உங்கள் வீட்டிற்கு வெளியில். இவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. அதனால் இதை எல்லோருமே செஞ்சு நீங்கள் பயன்பெறுங்கள். எப்போவுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முருகப்பெருமான் செல்வாதிக்கெல்லாம் செல்வ அதிபதி. ஒருத்தங்க வாழ்க்கையில முன்னேறணும், தொழில் சிறக்கணும், தொழில் வளரணும் அப்படின்னாலே வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இப்படி முருகப்பெருமானுக்கு உகந்த நாளில் நம்மளுக்கு பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளை நீங்கள் தவற விடாமல் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக அது எவ்வளவு பெரிய கடன் தொகையாக இருந்தாலும் நீங்கள் திருப்பி செலுத்தி அந்த கடன் பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. இதை ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.